Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சீலிங் ஃபேன் க்ளீன் பண்ணுறதை பற்றியும் ஒரு Nonveg combo cooking பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஃபேன் க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் Domex liquid, Vim tamarind paste, கொஞ்சம் தண்ணி, இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெட்டு மேலே டஸ்ட்லாம் விழாமல் இருக்கிறதுக்காக ஒரு பழைய பெட் ஸ்ப்ரெட்டை அது மேலே போட்டிருக்கேன். இது ஓல்டு பில்லோ கவர். நான் ஃபேன் துடைக்கும் போது இதை யூஸ் பண்ணிப்பேன். ஃபேனோட விங்ஸில் இது பில்லோ கவர் ப்ளேஸ் பண்ணி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து துடைக்கும் போது எல்லா டஸ்ட்டுமே இந்த பில்லோ கவர்லேயே ஸ்டோர் ஆகிடும். இது எனக்கு ஈஸியாகவும் இருந்துச்சு. ஃப்ளோரில் டஸ்ட் எல்லாம் விழாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பில்லோ கவர் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற டஸ்டெல்லாம் அந்த ப்ரெஷ்ஷை வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு நான் கலந்து வச்சுருக்கிற சொல்யூஷனை எடுத்து ஃபேன் விங்ஸில் எல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு ஃபேனை தொடச்சிட்டேன். நான் இப்படி தான் ஃபேன் க்ளீன் பண்ணுவேன். இதுக்கு முன்னாடிலாம் நான் ப்ரெஷ்ஷை வச்சு டஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்யூஷன் தேய்ச்சிட்டு தொடச்சிருவேன். ஆனால் ஃப்ளோர் ஃபுல்லாக அந்த டஸ்ட்டு கீழே விழுந்துடும். ஒரு வீடியோவில் தான் நான் இந்த பில்லோ கவர் ஐடியாவை பார்த்தேன். அதுலேருந்து நானும் இப்படி துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மெத்தட் எனக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது. இந்த விண்டோ ஸ்க்ரீன் அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன். ரெண்டு விண்டோ ஸ்க்ரீன் 299 ருபீஸ். ஹைட் வந்து 5 ஃபீட். ஃபேனில் இருக்க டஸ்டெல்லாம் பழைய பெட்டில் பட்டிருக்குன்றதுனால அதை எடுத்துகிட்டு வேறு பெட் ஸ்ப்ரெட் எல்லாத்தையும் எடுத்து சேஞ்ச் பண்ணிட்டேன். மீன் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான அளவு புளி, உப்பு, வெங்காயம், கொத்தமல்லி, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், புளி கரைசல், தக்காளி கரைசல், மீன், இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கரைச்சி வச்சுருக்கிற புளி, தக்காளி விழுது, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, வெந்தயம், இது ரெண்டையும் சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி ரெட்டிஷ் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கணும்.
ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற புளிக்கரைசலை இது கூட ஆட் பண்ணுறேன். குழம்பு நல்லா நுரைச்சி வரட்டும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும்போது ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு மீனை ஆட் பண்ணணும். எப்போவுமே மீன் குழம்பு செய்யும்போது ஸ்டவ் வந்து ஃபுல் ஃப்ளேம் கொடுக்கக்கூடாது. சிம்மில் வச்சு சமைக்கும் போது மட்டும்தான் மீன் வந்து உடையாமல் இருக்கும். மீன் குழம்பு ரெடி பண்ணியாச்சு. மீன் மசாலா செய்கிறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், ஒரு எலுமிச்சை பழம் சாறு இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் இஞ்சி பேஸ்ட்டு. ஏன்னா வஞ்சிர மீனில் மசாலா ஒட்டணுன்றதுக்காக தான் இது இஞ்சி சேர்த்துருக்கேன் அதில். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லா மீன்லேயும் மசாலா தடவி அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் தவா வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ளேவருக்காக வச்சுருக்கேன். அதில் ஊற வச்ச மீனை போட்டு சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணியிருக்கேன். Fish fry செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நண்டு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 1 kg நண்டு எடுத்து வச்சுருக்கேன். நண்டு மசாலா பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பேஸ்ட்டு, கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துருக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அது கூட அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதை அது கூட சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கப்புறம் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கிற நண்டை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ்அப் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா சுண்டினதுக்கப்புறம் பார்த்தா நண்டோட மசாலா நல்லா மிக்ஸ்அப் ஆகி ஒன்றோடு ஒன்று சேர்ந்துருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.